Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். அரசியல் களத்துல நடக்கிற பல விஷயங்களை தினமும் பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கான விஷயங்களை வந்து நிறைய ஆச்சரியமான விஷயமும் இருக்கு, அதை பத்தி தான் பேச போறோம். இன்னைக்கு அதை பத்தி பேசுறதுக்காக விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவங்க இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
ஏற்கனவே வந்துட்டு செங்கோட்டையன், பன்னீர்செல்வம் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூலாம் போயிட்டு இருந்தது. இப்போ செங்கோட்டையன் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆமா
ஏன் பண்ணாரு?
ஆமா, செங்கோட்டையன் வந்து கொஞ்சம் ரோசக்காரரு, கோவக்காரரு அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம்.
ம்.
ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் சூடு சொரணை இல்லை, வெக்கங்கட்ட பயல கட்சியை விட்டு இன்னைக்குனா கூட நான் அந்த பதவியிலேயே தான் உட்காந்துருப்பேன்னு சொல்லிட்டு அதே பதவியில் உட்காந்துருக்காரு. செங்கோட்டையனுக்கு கொஞ்சம் சூடு சொரணை எல்லாம் இருப்பதால உன் கட்சியும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மொத்தமாக ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இன்னொரு விஷயம், அவர் ராஜினாமா பண்ணதுக்கு இன்னொரு காரணம், இன்னொரு கட்சியில போய் இணைய போறாரு.
ஆமா, அதுவும் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து வேற கட்சிக்கு.
ஆமா, இப்போ கட்சி தாவல் தடை தடை சட்டத்திற்கு ஆளாக நேரிடும். ஒருவேளை இவர் வேற கட்சிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், போனதுக்கு பிறகு அவங்களா அதிமுகவான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நீக்கினா அசிங்கமாயிடும்.
ம். ஓகே,
சரி, அந்த அசிங்கம் நமக்கு எதுக்கு தேவைன்னு சொல்லிட்டு தான் செங்கோட்டையன் என்ன பண்ணிட்டாருனாக்க, நான் முன்னாடியே நான் வந்து விளைவிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு ப்ராப்பரா விஜய் தலைமையில தான் போய் சேர போறாரு, விஜய் கட்சி தான் போய் சேர போறாரு.
முன்னாடி இது பண்ணிட்டார். ம்.
சரி, இவ்வளவு கட்சி இருக்கு, ஏன்னா நிறைய பேர் வந்து திமுகவில் போய் சேர்ந்தாங்க, அப்புறம் வந்து மத்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் போய் சேர்ந்தவங்களா இருக்காங்க, அதிமுகவுல இருந்து பிரிந்து போனவர்கள்லாம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்பொழுது இவர் ஏன் விஜயை தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதற்கு காரணம் விஜயகாந்த் அப்படின்னு விஜயகாந்த் கிட்ட போய் நம்ம நிக்கணும்.
ஓகே. ம்.
விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய கட்சி வந்து இன்னும் விஜய் ரசிகரை விட அதிக ரசிகர் யாருன்னா விஜயகாந்துக்கு அதிகம் இருந்தது.
விஜயகாந்த்.
விஜயகாந்தினுடைய முதல் மாநாடு பார்த்தீங்கன்னாக்க, அன்றைய காலகட்டத்தில் இவ்வளவு டிஜிட்டல் ஊடகங்கள் மீடியாக்கள் இல்லாத போதே, தொலை தொடர்பு சாதனங்கள் இல்லாத போதே அவ்வளவு பெரிய கூட்டத்தை விஜயகாந்த் அவர்கள் கூட்டினார். இன்னைக்கு விஜய் அவருடைய முதல் மாநாட்டுக்கு கூடிய கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் அது. ஆனால் இன்றைக்கு தகவல் தொடர்பு எல்லாமே இருந்து கூட இவ்வளவு வசதி இருந்தும் அவ்வளவு அவருக்கு கூடிய கூட்டத்தின் அளவிற்கு இவரால் விஜயால கூட்ட முடியலன்றது நிதர்சனமான உண்மை. அப்போ அன்றைக்கு விஜயகாந்துக்கு பின்னாடி யார் இருந்தது, அவருடைய கட்சியை கட்டமைப்பதற்கு பின்னாடி யார் இருந்ததுன்னு பார்த்தாக்க பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ற ஒரு முதுபெரும் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லலாம். அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே எம்ஜிஆருக்கும் அவர் உதவி பண்ணார், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் உதவி பண்ணாரு, அப்புறம் விஜயகாந்த் அவர்களுக்கும் உதவி பண்ணார். அப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம்.
அப்புறம் கடைசியா பன்னீர்செல்வத்துக்கு உதவி பண்ண போயிட்டு அவரும் அரசியல காணாம போயிட்டாரு.
ம்.
எவ்வளவுதான் அரசியல்ல முதிர்ச்சி பெற்ற நபராக இருந்தாலும் கூட மக்கள் ஒருவரை ஒதுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாக்க அவங்கள ஒதுக்கிடுவாங்க என்பதற்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு உதாரணம். இப்போ அவர் இருக்கிற இடம் தெரியவில்லை, வயதும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி அன்றைக்கு விஜயகாந்துக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார் கட்சியை கட்டமைப்பதற்கு. இன்றைக்கு விஜய்க்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் வேணும்ல. இன்னைக்கு வரைக்கும் விஜய் கட்சியில கட்டமைப்பு வசதி இல்லை இல்லைன்னு தான் அத்தனை பேரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
அது உண்மையும் கூட இல்ல. இப்ப கட்சியை பேர் அறிவிச்சா ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டரை வருஷம் ஆகி போச்சு, இந்த தேர்தல் வந்துருச்சு. இன்னைய வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அவரால் மாவட்ட செயலாளர்களோ மாவட்ட நிர்வாகிகளையோ ஒன்றிய நிர்வாகிகளையோ இவரால் நியமிக்க முடியல. அதற்கு காரணம் அனுபவம் மிக்க ஒரு அரசியல் ஆளுமை அவர் பக்கத்துல இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி யாரு? அவர் ஒரு வியூக வகுப்பாளர்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் யாரு? விஜய் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர். ஆதவ் அர்ஜுனா யாரு? அவர் வந்து ஒரு தேர்தல் மேலாண்மை குழுவுல வேலை செஞ்ச நபர். அரசியல்வாதி யாரு இருக்கா விஜய் பக்கத்துல? நீங்க வந்தது அரசியலுக்காக வந்தீங்க. இவங்க மூணு பேருமே அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி மாதிரி தான். ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்கெல்லாம் யாருன்னாக்க ப்ரொமோட் பண்றவங்க, விளம்பரம் பண்றவங்க, அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி மாதிரி.
ம்.
ஆனா விஜய் வந்திருக்கிறது அரசியலுக்கு.
அரசியலுக்கு.
அரசியலை ப்ரொமோட் பண்ணணும்னா அரசியல் தெரிஞ்ச நபர் விஜய் பக்கத்துல இருக்கணும். அப்ப இன்னைக்கு வரைக்கும் விஜய் பக்கத்துல ஒரு அரசியல் தெரிஞ்ச நபர் கிடையாது. அப்பதான் என்ன பண்றாங்கனாக்க விஜய் தரப்பு ஒரு நல்ல அரசியல் முதுபெரும் அரசியல்வாதி நமக்கு வேணும், நல்ல அரசியல் தெரிஞ்சவங்க நமக்கு வேணும், ஆனா நம்ம சொல்வதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அடிமையும் வேணும்.
ம்.
அந்த நினைப்பு தவெகவுக்கு இருக்கு. அதனாலதான் ஏற்கனவே மருது அழகராஜன் சொல்லிட்டு ஒருத்தர் ஓபிஎஸ் அணியில இருந்தார். அவரு தவெகவுக்கு அவ்வளவு முட்டு கொடுத்து பதிவுகளை போட்டாரு.
ம்.
விஜயை வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துகிட்டு இருந்தாரு. நாமெல்லாம் என்ன நினைச்சோம்னாக்கா இவர் போய் தாவேகாவில சேர்ந்துருவாருன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் நேரா திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு.
ஓகே.
ஏன் விஜய் அவர்கள் சேர்க்கவில்லை? ஏனென்றால் மருது அழகுராஜுக்கு கொஞ்சம் அரசியல் தெரியும். அவங்கள உள்ள விட்டாக்க விஜயை காலி பண்ணிடுவாங்க. அவங்க அவங்க வந்து நல்ல பேர் எடுத்துவாங்க.
ம்.
ஏன்னா பேச்சு திறமை மிக்கவரும் கூட, அதை நம்ம மறுக்க முடியாது. அப்ப மருது அழகுராஜ் வந்து பேச்சு திறமை மிக்க ஆள் தான், அரசியல் கொஞ்சம் தெரிஞ்ச நபர். அப்ப இவரை பக்கத்துல விட்டாக்க இவரை தூக்கி சாப்பிட்டுருவாங்க விஜயை. அப்போ மருது அழகுராஜா வேணான்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவரு திமுக பக்கம் போயிட்டாரு. அடுத்து காளியம்மாள் அக்கா.
ம்.
காளியம்மாள் அக்கா வந்து அதிமுக கிட்டையும் பேசினாங்க.
என்டிகேல இருந்து
நாம் தமிழ் வெளியே வந்தோடனே அதிமுக கிட்டையும் பேசினாங்க, திமுக கிட்டையும் பேசினாங்க, தவெக கிட்டையும் பேசினாங்க. காளியம்மாள் அக்காவினுடைய விருப்பமான தேர்வு எதா இருந்துச்சுனாக்க தவெக தான். திமுகவும் அவங்களுக்கு ஒத்து வராது, அதிமுகவும் ஒத்து வராது. அவங்களுக்கு அந்த அன்னைக்கு இருந்த மனநிலையில, ஏன்னா அவங்க திராவிட கட்சிகளை எதிர்த்து பேசிட்டு வந்தவங்க.
எதிர்த்து பேசியிருக்காங்க.
அப்போ தமிழக வெற்றி கழகம் அந்த பெயர்ல திராவிடம் கிடையாது. அப்போ இவங்க வந்து தாவேகாவில் சேரலான்ற முடிவுல இருக்கும்போது தவெக தரப்புல இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஜான் ஆரோக்கியசாமி இவங்க மூணு பேரும் அக்காவை சேர்த்துக்கல, பத்தி விட்டாங்க.
ம். ஓகே.
ஏன்னாக்க அக்காவுக்கு இருக்கிற மாசு அரசியல்ல விஜயை விட அதிகம்.
ம்.
இவங்க ரசிகர் கூட்டத்தில் இருக்கலாம், ஆனா அக்காவுக்கு ஒரு தனி செல்வாக்கு இருக்குது, அவங்களுடைய பேச்சுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது அவங்கள கூட்டு வந்து உள்ள விட்டாக்க விஜயை காலி பண்ணிடுவாங்க, விஜயை தூக்கி சாப்பிட்டுருவாங்க.
ம்.
கைத்தட்டல் இப்ப காளியம்மாள் அக்கா ஏன் பேசினாக்க, அரசியல் பேசினாக்க, விஜய் இந்த பக்கம் அரசியல் பேச விட்டாக்க யாருடைய அரசியலுக்கு அதிக கைத்தட்டல் விழுனாக்க காளியம்மாள் அக்காவுக்கு.
ம்.
ஏன்னா அரசியல் பொதிந்த அந்த பாயிண்ட் பாயிண்டா எடுத்து வைப்பாங்க.
ஆனா அவங்க கட்சியில இருக்காங்க அப்படின்னும் பொழுது ஒரு தலைவரா அவருடைய பொறுப்பு என்ன அப்படின்னா, என்ன தொண்டனா இருந்தாலும் என்னுடைய எம்எல்ஏவா இருந்தாலும் அவங்க பேசும்பொழுதும் கை தட்டணும், அவங்க பேசுறதையும் மக்கள் வரவேற்கணும் தானே யோசிப்பாங்க ஒரு தலைவரா.
விஜய் அதை ரசிக்க மாட்டார். அதனாலதான் இப்ப கடைசியா நடந்த கூட்டத்துல ஆதவர்ஜுனாவை பேச விடல. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆதவர்ஜுனா பேசி கைத்தட்டல வாங்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் அந்த திமுகவுக்கு இவர் தான் விஜய் தான் சைக்கிள் ஓட்டி விளம்பரம் அதெல்லாம் சொல்லி சர்ச்சையானது.
ஆமா ஆமா.
அதனாலதான் இந்த கூட்டத்துல ஆதவர்ஜுனாவை பேச விடல, விஜய் எழுச்சி பேசுறாரு.
ம்.
இதெல்லாம் ஒரு அரசியல் நுட்பம். எப்பவுமே ஒரு தலைவருக்கு என்ன இருக்குன்னா நமக்கு தான் கைத்தட்டணும், நம்மளோட அவனுக்கு கைத்தட்டல் அதிகமாக கூடாது.
ம்.
ஒருவேளை கோமதி அவர்கள் நாளை அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு ஒரு அரசியல் இயக்கத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க, சரிங்களா? அப்போ இவங்களுக்கு என்ன வேணும்னாக்க அரசியல் தெரிந்த நபராகவும் இருக்கணும், அதே சமயத்துல நம்ம சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பப்பேட் வேணும், ஒரு குட்டி செடி வேணும்.
ம். ம். ம்.
அது இருந்தாதான் நம்ம கட்டமைப்பை வலுப்படுத்திக்கலாம்.
ஓகே.
நம்மளை எதிர்த்து பேச மாட்டாரு, நம்மளை விட அதிகமாகவும் பேச மாட்டாரு.
ம்.
அப்படிப்பட்ட நபர் ஒரு அடிமை, சிறந்த அடிமை யாருன்னு விஜய் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் போது தான் sengottaiyan வராரு உள்ள என்ட்ரி.
ம்.
sengottaiyan வந்து புழுக்கத்துல இருக்காரு, அடிப்படை உறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தவெக தரப்பு தான் அணுகுறாங்க. செங்கோட்டையனை தவெக தரப்பு அணுகி, நீங்க வந்து விஜய் வந்து இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அரசியல் தெரிஞ்சவங்க யாருமே ஒரு பக்கத்துல இல்ல, அடுத்த அரசியல் சாணக்கியரா நீங்க தான் இருக்கணும், எடப்பாடி பழனிசாமின்னா நீங்க கை காட்டி தானே முதல்வர் ஆனாரு, நீங்க தானே அவர் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்தீங்க, நீங்க தானே அவர் முதலமைச்சர் ஆக்கி விட்டீங்க, நீங்க ஒரு அரசியல் குரு, அரசியல் சாணக்கியன், நீங்க கை காட்டுற நபர் விஜயை கூட ஆட்சி பீடத்துக்கு வரலாம், முதலமைச்சர் ஆகலாம்னு சொல்லி அவரை உசுப்பேத்தி விட்டு அவர் என்ன பண்ணிட்டாருனாக்க இன்னைக்கு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு தாவேகால கட்சியில் இணைவதற்கு அவர் தயாராகிட்டார்.
ஓகே. ம். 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 ஓகே.
அப்ப இவங்க எடப்பாடி பழனிசாமியோட நீங்க பெரிய ஆளு, வயதுல அனுபவம் மிக்கவர், நீங்க அதிக முறை எம்எல்ஏவாக இருக்கீங்க, அப்போ விஜயகாந்துக்கு எப்படி ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரனோ அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு செங்கோட்டையன் ஆள் இருக்கட்டும், நீங்க ஒரு அரசியல் குருவா அவருக்கு இருங்கன்னு சொல்லி தான் அவரை சம்மதிக்க வச்சு இந்த பஞ்சாயத்துக்குள்ள இழுத்துட்டு வந்திருக்காங்க.
ம். ஓகே. ம்.
இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து தன்னுடைய பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு விஜய் தலைமை கிட்ட போயிட்டாரு. இப்ப அவருக்கு வந்து புசியானதற்கு இணையான ஒரு பதவியை கொடுக்க போறதாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்போ விஜய் அவர்களுக்கு வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு, இவரை வச்சு செங்கோட்டையனை வச்சு அடிப்படை கட்டமைப்பு எப்படி கட்டமைக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்கு தெரியும்.
ம்.
அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒன்றிய பொறுப்புல இருக்கிற நிர்வாகிக்கு தெரியும் ஒரு கட்டமைப்பை எப்படி உருவாக்கணும்னு.
ம்.
அப்போ இத்தனை ஆண்டு காலம் அதிமுகவில் இருந்த செங்கோட்டையனுக்கு தெரியும்ல ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பை எப்படி உருவாக்கணும்னு.
ஆமா.
அப்போ கட்டமைப்பை உருவாக்குவதற்கு செங்கோட்டையனை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ம்.
அதே சமயத்துல செங்கோட்டையனுக்கு கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் இருக்குல்ல, அந்த அரசியல் கான்டாக்ட்ஸை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஆமா.
மற்றபடி செல்வாக்குன்னா அவ்வளவு கிடையாது. ஏன்னா அவருடைய செல்வாக்கை எப்பயோ உடைச்சிட்டாங்க. ஏன்னா அவர் சார்ந்த சமூகம் செல்வாக்கும் அவர்கிட்ட விழாது, அந்த வாக்கும் விழாது. ஏன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அதே சமூகத்தை சார்ந்தவராக இருப்பதால அந்த சமூக மக்கள் என்ன நினைப்பாங்கனாக்க, முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க நம்ம சமூகத்தை சார்ந்தவர் வேணுமா அல்லது வேறொரு கட்சியில போய் பணியாற்ற போன அவருடைய செல்வாக்கு வேணுமா, அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, நமக்கு ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் தான் நம்ம சமூகத்துக்கு வேணும்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி பழனிசாமி தான். அப்போ செங்கோட்டையனுக்கு அந்த செல்வாக்கு கிடையாது. இன்னொரு விஷயம் விஜய்க்கு இன்னொரு பாசிபிள் இன்னொரு பிளஸ் என்னன்னாக்க, செங்கோட்டையன் வந்து ரொம்ப அதிர்ந்தோ கண்டித்தோ மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளரோ கிடையாது, அதிர்ந்து பேசக்கூடிய நபரும் கிடையாது.
கிடையாது.
அமைதியாக அவர் மாட்டும் பொட்டி பாம்பாட்டம் இருக்கிற வேலையை சைலண்டா கிரவுண்ட்ல பார்த்துட்டு போயிடுவார். அதனால விஜய்க்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. நம்மளை விட வேகமாக வளர்ந்து வர மாட்டாரு, நம்ம கட்சியை நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைலேஜ்.
ம்.
இப்போ செங்கோட்டையன் தான் முதல் அரசியல் தெரிந்த நபர், தாவேகாவில் போய் சேரக்கூடிய நபர். அப்போ செங்கோட்டையனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நாம இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க, ஒருவேளை விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாருன்னா நடக்காது.
ம்.
அதிமுக கூட்டணி இந்த பக்கம் வலுவா இருக்கு, அவருடைய கூட்டணி வலிமையாக பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒருவேளை விஜய் அவர்கள் போயிட்டாருன்னா அப்ப செங்கோட்டையன் நிலைமை என்னவா இருக்கும்? அதுக்கு நம்ம அதிமுகவில இருந்திருக்கலாம் மேடம் யோசிப்பார்ல. இது ஒரு விஷயம். ஒருவேளை விஜய் தனித்து தான் நான் போட்டியிடுவேன்னு இவரு அறிவிச்சு தனித்தே தேர்தலை சந்தித்தாலும் அதிமுக திமுக இருவரும் சக்தியை எதிர்த்து இவங்களால நீண்ட காலம் இருக்க முடியாது, பண்ண முடியாது, அரசியல் பண்ண முடியாது.
ம்.
ஒரு தொகுதிக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியும். அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு எத்தனை கோடிகள் ஆகும்? கூட்டணி போய் வச்சாக்க சீட்டும் கிடைக்கும், நோட்டும் கிடைக்கும்.
ம்.
விஜய் அவர்கள் அந்த மீட்டிங் போறதுக்கான செலவெல்லாம் பகிர்ந்துக்கலாம், இவருக்கு பிரச்சனை இருக்காது. அப்ப தனிச்சு நிற்கிறனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் நிறுத்தணும், அவர்களுக்கு செலவுக்கும் பணம் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா நீங்க வேட்பாளராக, நீங்க மாவட்ட செயலாளராக யார் யாரெல்லாம் நியமிச்சிருக்காரு விஜய் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சாதாரண ஆட்டோ ஓட்டுநர்கள் இது போன்ற நபர்கள்லாம் நியமிச்சிருக்காரு. அதை நம்ம தப்புன்னு சொல்ல வரவேற்கக்கூடியதான். ஆனால் அவர்களால் தேர்தலில் கலை யதார்த்தமா தானே தேர்தலில் செலவு பண்ண முடியுமானாக்கா அது மிகப்பெரிய சந்தேகம்.
ஆமா.
அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல விஜய் அவர்கள் வந்து அந்த தேர்தல் செலவுகளை எப்படி சமாளிக்க போறாரு, இவருக்கு யாரு ஃபண்டு கொடுக்க போறாங்க, இவரை நம்பி அப்படியே ஆதவ் அர்ஜுனா லாட்டரி பணத்தை இறக்குனாலும் கூட இவரால் வெற்றி பெற முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
ம்.
ஏன்னா இப்ப விஜய் எங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எங்க நின்னாலும் அவருக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளருக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாரு. ஆனா அந்த இருநூத்தி முப்பத்தி மூணு அவருடைய நியமிக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்களுக்கு நிற்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் டஃப் ஃபைட் கொடுப்பாங்களானாக்க சந்தேகம் தான்.
ம்.
அப்போ திமுக வெற்றி பெறு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அப்போ ஒருவேளை திமுக வந்தா விஜயனுடைய அரசியல் எதிர்காலம், சினிமாவில் அவருடைய எதிர்காலமும் முடித்து வைக்கப்படும். அப்போ செங்கோட்டையன் நிலைமை அப்போ என்னவாகும் அப்படின்னு யோசிச்சா செங்கோட்டையன் ஒரு தவறான முடிவை இன்னைக்கு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
ம்.
ஏன்னா வாழ்வா சாவோ இத்தனை நாள் ஒரு கட்சியில இருந்துட்டாரு, இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் மன்னிப்பு கடிதமோ அல்லது இதை பற்றி பேசாமல் இருந்தாலும் இன்றைக்கு அவர் எம்எல்ஏ பதவியோ உறுப்பினர் பதவியோ அப்படியே இருந்திருக்கும். ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றால் அடுத்த அமைச்சரவையில் கூட இவருக்கு இடம் கிடைச்சிருக்கும், அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இப்ப எல்லா வாய்ப்பையும் மூடிட்டு நான் புதுசா ஒருத்தரை நம்பி போறேன்னா எதை நம்பி போறேன்னு ஒரு கேள்வி எழும்புல.
ம்.
ஓட் பேங்கை நிரூபிக்கல, கூட்டணிக்கு விஜயை நம்பி கூட்டணிக்கு யாரும் வரவில்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க, இப்ப செங்கோட்டையன் என்ன பண்ணுவாருனாக்க போயிட்டாரு விஜய் கிட்ட. அப்போ கூட்டணிக்கு யாரை இவர் கூட்டு வருவார்னாக்க டிடிவி தினகரன். ஒருவேளை டிடிவி தினகரனை அதிமுக கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகாம தடுத்து இந்த பக்கம் விஜய்க்கு கூட்டு வரலாம், பன்னீர்செல்வத்தை கூட்டு வரலாம், சசிகலாவை கூட்டு வரலாம்.
ஓகே.
இவரோட குரூப் ஒரு நாலு பேர் இருக்காங்கல்ல, இந்த நாசமா போன நாலு பேரும் போய் அங்க சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அப்படி ஒருவேளை சேர்ந்தாங்கனாக்க டிடிவி தினகரன் ஒரு மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டிய சம்பவம் வரும். பாஜக அவங்கள சும்மா விட மாட்டாங்க. நீ ஏன் கூட வரல, அவங்க கூட தானே போற. அவர் மேல ஏற்கனவே ஹோட்டல் வழக்குகள் நிறைய இருக்கு, ஆஹ் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குகள் தினகரன் மேல இருக்குது. எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் பணம் கொடுத்து அறுபது கோடி ரூபா கொடுத்து ரெட்டலை சின்னத்தை வாங்க போறேன்னு சொல்லிட்டு டெல்லிக்கு போய் அங்க மாட்டின அரெஸ்ட் ஆகி அங்க ஒரு மாசம் ஜெயிலில் இருந்தாரு. அந்த கேஸ் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் பாஜக தோண்டி எடுத்து செங்க டிடிவி தினகரன் என்ன பண்ணுமோ அதை பண்ணிடுவாங்க. ஏற்கனவே சசிகலாவினுடைய நூறு கோடி ரூபாய் ஆலைய காஞ்சிபுரம் மாவட்டத்துல முடக்கி வச்சிருக்கு, டெல்லி டெல்லி வந்து முடக்கி வச்சிருக்கு.
வச்சிருக்காங்க.
அப்போ இவ்வளவு சிக்கல்களையும் தாண்டி இவர்கள் விஜய் பக்கம் போனாரானால் அங்க அதற்கான விலைகளை இவர்கள் கொடுக்க நேரிடும். ஒருவேளை இவர்களை சமாதானப்படுத்தி, அதாவது டிடிவி குரூப்போ சசிகலா ஓபிஎஸ் இவங்க மூணு பேரையும் சமாதானப்படுத்தி பாஜக தங்களுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வரலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணதில்லை.
ம்.
ரெட்டலையில நிக்க விட மாட்டாங்க அவங்கள. அவங்கள பாஜக உங்களுக்கு சீட்டு தரேன், நீங்க அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க, ஆனா நேரடியாக ரெட்டலையில அவங்கள நிக்க விட மாட்டேன் என்பதில் எடப்பாடி பழனிசாமி வந்து தெளிவாக இருக்கிறார்.
ஓகே.
அப்ப செங்கோட்டையனுடைய அரசியல் எதிர்காலம் முடித்து வைக்கப்படும். அவர் போய் விஜய்கிட்ட போய் சேர்ந்தாலும் அவரோடு சேர்ந்த பன்று பன்றியோடு சேர்ந்த கன்றும் நாரும் என்பது போல செங்கோட்டையன் வந்து விஜய் கூட சேர்றாரு. விஜய் கூட சேர்ந்து ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் காணா போவாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஓகே. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வந்து மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொ- சொல்லியிருக்காரு. எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பாங்க? எதனால இப்படி ஒரு இது?
ஆமா, இது வந்து நிறைய பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா விஜய் வந்து தனித்துன்னு போயிட்டாரு, இந்த பக்கம் திமுக கூட்டணி வலுவாக இருக்கு.
ஆமா. ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிச்சயமாக ஒரு மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அந்த மெகா கூட்டணி எதுவாக இருக்கும்னாக்க தேமுதிக.
ஓகே.
தேமுதிக இன்னைக்கு கூட அதிமுக நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்றாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லணும்.
ம்.
எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் கூட்டணி உறுதி பண்ற வரைக்கும் அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அப்பதான் அரசியல் கட்சியா மதிப்பாங்க. அப்போ பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக வந்துடும். அடுத்து வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு பெரிய கட்சினாக்க பாமக.
பாமக
பாமக வட மா வட மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு தொகுதிகளில் செல்வாக்கு மிக்க வாக்கு வங்கி அடர்த்தியாக கொண்டிருக்கு. அது இருக்கும்போது ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இவர் கொடுத்ததன் மூலமாக வன்னிய சமூக மக்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அந்த சமூக இளைஞர் மத்தியிலும் ஒரு பெயர் இருக்கு. அப்படி இருக்கும்போது பாமக வந்து சேரும்பொழுது அந்த தொண்ணூறு தொகுதிகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு அதிமுகவுக்கு கொண்டு வரும். அப்போ விஜயை விட பெரிய கட்சி யாருன்னாக்கா இப்போதைக்கு பாமகவை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இவர் ஓட் பேங்கை நிரூபிக்கல, இவங்க ஓட் பேங்கை நிரூபிச்சிருக்காங்க.
ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
அப்போ விஜயை விட பெரிய கட்சினாக்க பாமக அப்படின்னு தான் இப்போ நாம சொல்லணும். அதாவது புள்ளி விவர கணக்குப்படி கையில இருக்க டேட்டாஸ் படி பார்த்தோன்னாக்க பாமக பெரிய கட்சி.
ம். ம்.
அப்போ பாமக ஒன்றிணைந்த பாமகவா வேணும் தான் எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரு, மோடி அமித்ஷாவும் அதான் விரும்புறாங்க. ஏன்னா இப்ப அப்பா மகன் அன்புமணி, ஆமா அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் தனித்தனியாக இப்ப சண்டை போட்டு பிரிஞ்சிட்டு இருக்காங்க.
அதாவது அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து இது பண்றது.
இப்போ அந்த சமூக மக்கள் யார் பக்கம் இருக்காங்கனாக்க மருத்துவர் ஐயா பக்கம் இருக்காங்க.
ம்.
நிர்வாகிகள்லாம் யார் பக்கம் இருக்காங்கன்னா அண்ணன் அன்புமணி பக்கம் இருக்காங்க.
அன்புமணி அவர்கள்.
ஏன்னாக்க நிர்வாகிகள் தங்களுடைய எதிர்காலத்தை தான் பார்ப்பாங்க, அரசியல் எதிர்காலத்தை பார்ப்பாங்க. ஆனா அந்த சமூக மக்கள் என்ன பார்க்கறாங்க, எங்களுக்கு வந்து மருத்துவர் ஐயா தான் தெரியும், அவரா எங்க வீட்டுக்கு வந்து எங்க திண்ணையில வந்து உக்காந்து எங்களுக்காக போராடினாரு, எங்களுக்காக உண்ணாவிரத போராட்டமோ சாலை மறியல் போராட்டமோ அவர் தான் நடத்தினாரு, எங்களுக்கு அவர் தான் தெரியும்.
ம்.
அன்புமணி எங்களை நெருக்கமா வந்ததை விட மருத்துவர் ஐயா எங்ககிட்ட நெருக்கமா வந்தது தான் அதிகம். அப்போ அவர் யாருக்கு சொல்றாரு நாங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவோன்ற மனநிலையில அந்த சமூக மக்கள் பாதி பேர் இருக்காங்க. நிர்வாகிகள்லாம் மொத்த நிர்வாகிகளும் அண்ணன் அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. அப்போ ரெண்டு ரெண்டு பக்கமும் ஓட் பேங்க் பிரியுதுல்ல, மொத்தம் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் ரெண்டு பர்சன்ட் பிரிச்சாலும் ராமதாஸ் அவர்கள் மூன்று பர்சன்ட் பிரிச்சாலும் அது பிரிவு தானே. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது ஒருவேளை சேர்த்து வைப்பாரு அத்தனை முயற்சியும் நடக்கும். ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது அது மிகப்பெரிய தாக்கத்தை என்டிஏ கூட்டணியில ஏற்படுத்தும். அது அதிமுகவுக்கும் மிகப்பெரிய வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாம ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்க ரெண்டு பேருமே தேவேந்திர குல சமூக வாக்குகளை வந்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் இவங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
ஆல்ரெடி கிருஷ்ணசாமி வந்து அதிமுக கூட்டணியில இருந்தவர், ஜான் பாண்டியன் வந்து பாஜக கூட்டணியில இருந்தவர். அப்ப இவங்க ரெண்டு பேருமே அதிமுக கூட்டணிக்கு வரும்போது தேவேந்திர குல சமூகம் வந்து மிகப்பெரிய சமூகம் தென் தமிழகத்துல. அப்ப அந்த சமூகத்தினுடைய வாக்குகளும் இயல்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணியில அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவராக ஆக்கியதன் மூலமாக அவர் சார்ந்த முக்குலத்து சமூகத்தினுடைய வாக்குகள் இருக்குல்ல, இந்த பக்கம் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க பிரிச்ச அந்த வாக்குகளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
அப்போ இந்த பக்கம் கொங்கு வேளாளர் சமூகத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்டோமேட்டிக்கா அவர் கொண்டு வந்துடுறாரு. அப்போ இப்படி ஒரு மிகப்பெரிய சமூகங்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைச்சிருவாங்க. அப்போ இந்த கூட்டணி அமைஞ்சாலே விஜய் அல்லாத பாஜக, அதிமுக, பாமக, ஜான் பாண்டியன், தேமுதிக, கிருஷ்ணசாமி இவர்களுடைய இந்த கூட்டணி அமைஞ்சாலே, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அந்த கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணி அமைஞ்சாலே ஒரு மாபெரும் கூட்டணி தான்.
பாமக, திமுக,
அது மாபெரும் ஒரு டஃப் ஃபைட்டை யாரு கொடுக்குன்னா திமுக கொடுக்கும்.
திமுக கொடுக்கும்.
அப்போ இதுல வந்து நடிகர் விஜய் வர்றாரு.
ம்.
இந்த நடிகர் விஜயினுடைய ரோல் என்னவா இருக்குன்னு பார்க்கும்போது தான் அது என்ன பண்ணுவாருனாக்க, விஜய் அவர் வந்து ஒரு மைனாரிட்டி, சரிங்களா? அவருக்கு யார் சப்போர்ட் பண்றாங்கனாக்க கிறிஸ்டியன்ஸ் பெரும்பாலும் சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
இப்போ எங்க ஊர் சர்ச்செல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டுன்னு பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது கிறிஸ்டியன்ஸ் ஓட்டை அதிகமாக பிரிப்பாரு, முஸ்லீம்ஸ் ஓட்டையும் அதிகமாக பிரிப்பார். இந்த கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம் சுட்டு போட்டாலும் இந்தாண்ட பக்கம் ஓட்டு போட மாட்டான், பாஜக கூட்டணியில் இருக்கிற பக்கம் ஓட்டு போட மாட்டான்.
ஆமா.
பாஜக கூட்டணியில ஆல்ரெடி அதிமுகவில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர், ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த அடிப்படை உறுப்பினர்கள் சிறுபான்மையினர் அவங்க போடுவாங்க. ஆனா பெரும்பாலான இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் போட மாட்டாங்க பாஜக இருக்கிறதால. அப்ப அவங்க யாருக்கு ஓட்டுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடின்னு பார்த்தாக்க திமுக.
திமுக போட்டிருக்காங்க.
திமுகவுக்கு தான் முஸ்லீம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப விஜய் யாருடைய ஓட்டை பிரிக்கிறாரு? திமுகவில் தான் பிரிப்பாரு.
திமுக
அது யாருக்கு பிளஸ்? பாஜக அதிமுகவுக்கு பிளஸ்.
அதிமுக.
அப்போ அதிமுக ஒரு கூட்டணி ஜனவரியில வந்து இந்த ஃபார்ம் ஆயிடுச்சுனாக்க, அப்போ அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மெகா கூட்டணி வந்துருச்சா? விஜய் இங்க தனித்து நின்று யார் ஓட்டை பிரிக்கிறாரு?
ம்.
திமுக ஓட்டை தான் பிரிக்க போறாரு.
திமுக.
பாஜக ஓட்டை இவங்க பிரிக்க போறது கிடையாது.
ம்.
அப்போ இந்த பக்கம் இவங்க ஒரு சமூக ரீதியாக வாக்குகளை ஒன்று திரட்டும் போது, அதை அணி திரட்டும் போது இது ஒரு மெகா கூட்டணியாக அமையும். அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு.
ஓகே.
விஜய் வந்து அன்டெஸ்டட் பர்சன், ஸோ அதனால அன்டெஸ்டட் பார்ட்டி, அதனால அவர்களை சேர்ப்பது வந்து மெகா கூட்டணி அவர் சொல்ல, அவர் சொன்ன மெகா கூட்டணி இதுதான், இது நிச்சயம் வெற்றி பெறும்.
ம். ஓகே. ஓகே. இதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு முதலீட்டார் மாநாட்டுல வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது சொல்லியிருப்பாரு, இனிமே எந்த ஒரு தலையீடும் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு. அப்ப இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தலையீடு இருந்துச்சாயா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமா, டிஎன் ரைசிங் தமிழ்நாடு எழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு, முதலீட்டாளர்கள் மாநாடு. அதில் வந்து நாங்கள் ஒரு நாற்பத்தி மூணாயிரம் கோடி நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இதன் மூலமாக ஒரு இருபது லட்சம் வேலை வாய்ப்புகளை வரப்போகுது வரப்போகுது போட்டு விட்டோம், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு விட்டோம், விரைவில் வந்து அடிக்கல் நாட்ட போறாங்க, விரைவில் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும், படும், வரும் வாய்ப்பு இருக்கு, இப்படிதான் சொல்லுவாங்களே தவிர வந்திருக்கு, இருபது லட்சம் பேர் வேலைக்கு போயிட்டாங்க, இந்த நிறுவனம் அடிக்கல் நாட்டிடுச்சு, இந்த நிறுவனம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு இவனுக்கு வாயில வரவே வராது.
ம். கொடுத்துருக்கோம். ம்.
ஏன்னா அது நடக்கவே இல்லை, நடந்தா தானே அப்படி சொல்றதுக்கு. அப்போ அந்த மீட்டிங்ல என்ன சொல்றாருனாக்க, அந்த முதலீட்டாளர் மாநாடு கோயம்புத்தூர் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாடுல ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருனாக்க, இனிமே அந்த புதிய நிறுவனங்கள் வரும்பொழுது அதற்கு அனுமதி கொடுப்பதில் எந்தவித தடைகளும் இருக்காது, எந்த ஒரு இடையூறும் இருக்காது. அப்ப இதுக்கு முன்னாடி நீ இடையூறு பண்ணையா, தடங்கள் விதிச்சியா அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புதுல்ல. இந்த கேள்வி ஏன் எழும்புதுனாக்க, இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹுவாசாங் ஹுவாசங் நினைக்கிறேன், ஹுவாசங் என்ற ஒரு நிறுவனம், கொரிய நிறுவனம், அது வந்து அடிடாஸ் ஷூ கம்பெனிஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து பை ப்ராடக்ட் மாதிரி செஞ்சு கொடுக்குற ஒரு நிறுவனம்.
ம். ஓகே.
அந்த நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி கிட்ட அந்த பக்கம் போயிடுச்சு. அதன் மூலமாக ஒரு இருபதாயிரம் வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டை விட்டு போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ஆந்திராவுக்கு போன ஒரு மிகப்பெரிய நிறுவனம் எதுனாக்க கூகுள் நிறுவனம். தன்னுடைய டேட்டா பேஸை கொண்டு போய் ஆந்திராவில் அமைச்சிருக்காங்க.
ம்.
கூகுள் நிறுவனத்துடைய தலைமை சிஇஓ யாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சுந்தர் பிச்சை. அவர் வந்து ஒரு தமிழர். அவர் தமிழராக இருக்கும்போது ஒவ்வொரு தமிழகனுக்கும் இயல்பா, இப்ப நான் ஒரு உயர் நிறுவனத்துல இருக்கிறேனாக்க, நான் வெளிநாட்டுல ஒரு உயர் நிறுவனத்துலனா என்னுடைய மனநிலை என்னவா இருக்கும், நான் பிறந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணும், அந்த மண்ணுக்கு ஏதாவது கொண்டு போய் நாம பண் நம்மளை வளர்த்து விட்ட மண்ணுக்கு நாம ஏதாவது செய்யணும்னு ஒரு இயல்பான ஒரு இது இருக்கும்.
ஆமா.
இவங்க போய் ஒருவேளை சுந்தர் பிச்சைகிட்ட கேட்டிருந்தாக்க, நான் உங்களுக்கு சலுகை விலையில நிலம் தரேன், மின்சாரம் தரேன், நீங்க இங்க அமைங்க, எங்கேயோ அமைக்கக்கூடிய இடத்த இங்க அமைங்க, நீ இவங்க போய் கேட்டிருந்தா சுந்தர் பிச்சை வேணான்னு சொல்லியிருப்பாரா?
ம்.
ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டார். அவரே கன்வின்ஸ் பண்ணுவார். கூகுள் இருக்க மற்ற போர்ட் ஆஃப் டைரக்டர் அவரே கன்வின்ஸ் பண்ணுவாங்க. ஏங்க ஆந்திரா தரக்கூடிய அதே சலுகை இவங்களே தரேன்றாங்க, வாங்க நம்ம இப்படியே போகலாம், இல்ல அதை விட கம்மியா தரேன்னு சொல்றாங்க, வாங்க இதுலேயே போகலாம் சொல்லிட்டு அது கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரம் கோடி முதலீடு, அது மிகப்பெரிய முதலீடு.
ம்.
அது அதுல இன்னைக்கு கூகுள் டேட்டா சென்டர் இங்க தமிழ்நாட்டுக்கு வரதா மிகப்பெரிய பெருமை. ஏன்னா உலக அளவுல கூகுள் நிறுவனத்தை தெரியாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகளாக தான் அங்க வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். அப்ப அந்த ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புகள் இன்றைக்கு ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அப்ப இந்த ஹுவாசங் நிறுவனத்தினுடைய முதலீடு ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அப்ப இன்னைக்கு நீங்க எந்த இடையூறும் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்கன்னா, அப்ப இதுக்கு முன்னாடி இடையூறு கொடுத்தீங்களான்னு இப்ப கேள்வி எழும்புதா? இப்ப அந்த கேள்வி சரியாக வருதா? அப்போ இவங்க பிரிட்டனுக்கு போறேன், லண்டனுக்கு போறேன், அப்புறம் வந்து நான் போலாண்டு போறேன், சுவிஸுக்கு போறேன், அமெரிக்காவுக்கு போறேன்னு இவ எல்லாத்துக்கும் சைக்கிள் எடுத்துட்டு ஓடி ஓட்டி அங்க போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்தார்ல, புறாவுக்கெல்லாம் தீனி போட்டார்ல, எத்தனாயிரம் கோடியா முதலீடு கொண்டு வந்தோம்னா இது வரைக்கும் வெத்து பேப்பரை தூக்கி காட்டுறது தான் இந்த மாடலாக இருக்கிறது. அந்த முதலீடுகள் அத்தனையுமே வெளிமாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
எந்த கம்பெனியாவது எந்த நிறுவனமாவது இங்க நாங்க வந்து தொழில் தொடங்கணும்னு வந்தாக்க அவங்க கிட்ட கமிஷன் இங்க ஒவ்வொரு துறை அமைச்சரும் கேட்கறாங்க. ஒவ்வொருவரும் அனுமதி கொடுப்பதற்கு, சுற்றுச்சூழல் அனுமதி கொடுப்பதற்கு, அப்புறம் தடையில்லா சான்றுகள் வாங்குவதற்கு ஒவ்வொரு துறையுமே லஞ்சத்தை அந்த கார்பரேட் கம்பெனியில புடுங்கி தின்றானுங்க. அதனாலதான் ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனியும் இன்றைக்கு வெளியேறிக்கிட்டு இருக்கு. இந்த அரசு அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பதில் திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. இன்றைக்கு தான் புத்தி வந்ததால் போல இன்னைக்கு வந்து மேடையில வந்து சொல்லியிருக்காரு ஸ்டாலின், நாங்க எந்த தடையும் இனிமே இருக்காதுன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ம்.
இதை நீ முன்னாடியே பண்ணியிருந்தாக்க இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு வெளியே போயிருக்காதுல்ல. இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வெறும் ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்க பாருங்க.
ம். ம்.
சாதாரண ஒரு ஷூ கம்பெனி, அது ஒரு ஷூ கம்பெனி தான், வெறும் ஐம்பத்தி ரெண்டு பணியிடம், அதுக்கு பத்தாயிரம் பேர்கிட்ட அவ்வளவு கூட்டம் கூடுதுனாக்க அப்போ வேலை இல்லாம அவ்வளவு பேர் சுத்திக்கிட்டு இருக்கானுங்கன்னு தான் தெரியுது. அப்ப நாங்க வேலை வாய்ப்புகளை கொண்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக ஒரு பத்து ஒரு பத்து லட்சமோ நாலு லட்சமோ நாங்க வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டோம்னு உருட்டுனார்ல டிஆர்பி ராஜா. இவங்க ஏன் ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு எட்டாயிரம் பேர்கிட்ட ஏன் பத்தாயிரம் பேர்கிட்ட ஏன் குவியறான்? அப்ப அவனுக்கு எந்த முதலீடும் நீ கொண்டு வரல, வெறும் வாய் சொல்லாதான் இருக்குதே தவிர இவர்கள் அந்நிய முதலீடுகளை ஏற்படுத்துவதில் கொண்டு வருவதில் தோல்வி அடைந்து விட்டது இந்த திமுக அரசு.
ஓகே, நிறைய விஷயம் பேசியிருக்கோம். தொடர்ந்து பேசுவோம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசுனதுக்கு நன்றி.
நன்றி மதி.